ஆனா கணவன் சாப்பிட்டா அதே தட்டுல மனைவி சாப்பிட்டா அதுல பாயிண்ட் 3.
என்ன 3?
ஒன்னு, தட்டை 2 முறை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை.
சரி.
பாயிண்ட் 2, முதல்ல ஆம்பளை சாப்பிட்றதுனால எதுல உப்பு புளி குறைச்சலா இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி சொல்லிவிடுவான்.
ஆ ஆ சரி.
சௌரியமா அந்த அம்மா போட்டு சாப்பிடும். பாயிண்ட் 3, முதல்ல ஆம்பளை சாப்பிட்றதுனால சாம்பார் ரசத்துல பாச்சப்பள்ளி உளுந்துருந்தா மொதல் பாஸ் போட்டு ஆம்பளைக்கு தான்.
ஆ
அதனால தான் எப்போதும் குடும்பக்காரன் சாப்பாட்டை கொஞ்சம் நாய்க்கு போட்டுப்படி சாப்பிடுவான்.
ஆ
அதனால தான் சாப்பாடு போடும்போதே பொம்பளைங்க மூஞ்ச பார்த்துக்கிட்டே போடும். போட்டு பார்த்துருக்கா தம்பி, எங்கேயா மயக்கம் வந்து சுருவி கீழே சாயிறானா போறானான்னு பார்த்துக்கிட்டே போடும்.
ம் பா. ஆ
அப்படிதான் ரொம்ப காலமாக ஆம்பளைங்க நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
ஓ.
ஆனால் ஒரு குடும்பம்னா அந்த குடும்பத்தில் ஒரு பக்தி இல்லை, ஒரு பொறுமை இல்லை, ஒரு அளவு இல்லை, ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ற பெண்களால் அந்த குடும்பம் உருப்படாதுங்கிறது என்னுடைய புரியுதா தம்பி?
ஆ ஆ ஆ ஆ சரி.
நீங்க சொன்னீங்கல்ல, எங்க ஊர்ல 2 கிழவிங்க என் ஃப்ரெண்டோட மனைவிக்கு குழந்தை பிறந்திருக்கு ஆஸ்பத்திரியில், பெரிய ஆஸ்பத்திரியில்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அதை 2 கிழவி எங்கள் ஊர்லேருந்து பார்க்க போணுச்சு.
சரி.
பார்த்துப்படி செவனேன்னு வந்திருக்கணும்ல எழிலு.
ஆமா.
ஆனால் அவன் புருஷங்காரன் காதில் விழுவுற மாதிரி ஒரு கிழவி சொல்கிறான், மங்களம் புள்ள செக்கை செவேன்னு சித்தப்பன் மூஞ்ச உரிச்சு வச்சிருக்குன்ட்டு வந்துட்டா.
ஆ நல்லா வாழ்ந்த குடும்பத்துல தீய வச்சுட்டால.
12வது படிக்கிற பையல விரட்டி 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 அடிக்கிறான் பையன். அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு விரண்டு ஓடுறான் அவன். திருப்பூர் போனவன் தான் தம்பி.
ஆ
அவன் கல்யாணம் பண்ணி 2 பிள்ளையோட தான் திரும்பி வந்தானே தவிர அதுக்கிடையில அவன் வரவே இல்லை. எதுக்கு சொல்றேன்னா, எதையாவது பற்ற வச்சு விட்ருங்க இந்த கிழவிங்க.
ஆ ஆ
இந்த கிழவிங்க இருக்க எதையாவது பற்ற வச்சு விட்டுரும்.
ஆ சரி.
ஏன் குடும்பம் இருக்குல்ல,
கிழவிங்க இருக்கேன்னு திரும்பி இந்த பக்கம் பார்க்காதீங்க.
நான் இல்லை அதெல்லாம் கிழவிங்க இல்லைம்மா, கிழவி ஆக போறவங்க, வருங்கால கிழவிங்க அதெல்லாம்.
ஓ.
ஏன் உங்க குடும்பம் இருக்கு தம்பி, ரொம்ப பெரிய குடும்பம்.
ஆ பெரிய குடும்பம்.
ஆமா,
ஆ எத்தனை பேர் நீங்க?
ஒரு பெரிய குடும்பம்னா 1 கிலோமீட்டர் இல்லை, ஒரே வீட்டில் அவ்வளோ குடும்பம்.
ஆ ஓ, ஒரே வீட்டில் அவ்வளோ பேர்.
ஆமா,
ம்.
எங்க அப்பா பேர் சுப்பிரமணியன், எங்க அம்மா பேர் விசாலாட்சி.
ஓ. ஆ
எங்க அப்பா எங்க அம்மாவை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாரு.
சே, அந்த காலத்திலேயே.
ஆமா, தினமும் ஏறு ஓட்ட போகும்போது எங்க அம்மாவை பெத்தவ இட்லி கடை வச்சிருந்திருக்கா.
ம். ஆ ஆ
இவன் இட்லி திங்க போனமே எங்க அம்மா வச்ச சட்னி நல்லா இருக்குன்னு
ஆ ஒரு இட்லி குண்டான்ல வந்திருக்க உங்க குடும்பம்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு மொத்தம் 12 குழந்தை.
12 பிள்ளையா?
ஆமா,
என்ன வேலை பார்த்தாரு உங்க தாத்தா, உங்க அப்பா?
இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் எங்க அப்பா என்ன வேலை பார்த்துருப்பாருன்னு தெரியாத உங்களுக்கு?
சே.
12 குழந்தை தம்பி கார்த்தி, 12 ஆம்பளை பிள்ளை. அதான் அதை விட சிறப்பு.
ஆகா ஆகா ஆகா.
அதுல இன்னும் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா?
என்ன சிறப்பு?
12 பேரும் அரசு உத்தியோகத்தில் இருக்காங்க. அதான் அதை விட சிறப்பு.
12 பேரும்.
ஆமாங்க.
அருமை.
அதுல நான் தான் பெரும் பேராசிரியர்.
ஏன் பெரும் பேராசிரியர்?
பெரும் பேராசிரியர்.
ஆகா.
இதுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா?
என்ன சிறப்பு?
12 பேர் ஆம்பளை பிள்ளை இல்ல, 12 பேர் அரசு உத்தியோகம் இல்ல.
ஆமா.
சாகுற வரைக்கும் எங்க அப்பா தான் எங்க ஊர்ல பிரசிடண்ட்.
அப்புறம் எப்படி எவன் வர முடியும்?
மொத்தம் 500 ஓட்டு 390 ஓட்டு ஏன் விட்டா விட்டுருக்க, எவன் ஜெயிப்பான்? அதுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? எங்க அப்பா என்னை தூக்கி வளர்த்ததே இல்லை நடுவர் அவர்கள்.
அப்படியா?
ஆமா.
ஏன்?
ஏன்னா நான் 58 வயசுல என்ன பெற்றிருக்கான் அந்த ஆளு. தடுமாறுற காலத்துல என்ன எங்க அப்பாவுக்கு குளிர் ஜுரம் வருமா?
குளிர்
எப்பெல்லாம் குளிர் ஜுரம் வருதோ அது மாதிரி 12 முறை குளிர் ஜுரம் வந்திருக்கு எழில். கடைசி குளிர் ஜுரம் நான் தான்.
கடைசி குளிர் ஜுரம் நீங்க தான்.
அந்த குளிர் ஜுரம் நடுக்கல்ல தான்.
சுப்பிரமணியம் விசாலாட்சி.
ஆனா எங்க தூக்கவும் இல்லை அவரை.
தூக்கம் இல்ல.
அதனால தான் எங்க அப்பா சொன்னாரு எங்க அண்ணங்கள்ட்ட, என்னால தூக்க முடியலடா நீங்க தூக்கி வளங்கடாட்டாரு. ஆனா என்ன எங்க 11 அண்ணங்க தான் வளர்த்தாங்க.
பாசமா
பாசம்னாலும் பாசம் வரும். இவன் ஒரு மணி நேரம் வச்சிருப்பான், அவன் ஒரு மணி நேரம் வச்சிருப்பான், அவன் ஒரு மணி நேரம் வச்சிருப்பான். மூணாவது மாடிக்கு கல்லு மாத்தி விடுற மாதிரி விட்டுருக்காங்க பாரு. அதுல நைட்டு 1:30 மணிக்கு ஒருத்தன் வாங்கியிருக்கான், விட்டான் என்ன தூக்க கலக்கத்தில் தூக்கியிருக்கான் என்ன.
சித்தாளு கல்லு மாத்தி விடுற மாதிரி
இன்னமும் இந்த பக்கம் வலிக்கும் தம்பி. ஏன்னா நைட்டு 1:30க்கு விழுந்தது அது. அப்படி வளர்த்தார்ல எங்க அப்பா. நான் நினைவு தெரிஞ்சு கேட்டேன் எங்க பெரிய அண்ணன் நடராஜ் கிட்ட, என்ன 11 பேர் கொஞ்சம் நீங்களா, நான் என்ன அவ்வளவு அழகா அண்ணன் கிடையாதுறான்ட்டான். பின்ன அறிவா என்ன கிடையாதுறான்ட்டான். அழகும் இல்லை அறிவும் இல்லை, என்ன 11 பேர் ஏன்டா கொஞ்சம் என்ன? அதுக்கு எங்க பெரிய அண்ணன் நடராஜ் சொன்னா, ஏன் தெரியுமா கொஞ்சம், நம்ம அப்பனுடைய ஆட்டத்துக்கெல்லாம் கடைசியா முற்றுப்புள்ளி வச்சது நீ தான், அதனால தான்டா கொஞ்சம்னாங்க. எங்க பெரிய அண்ணன் தான் தம்பி வளர்ப்பான். ஆமா, நெஞ்சில போடுவான், முடியலன்னா பெஞ்சில போடுவான், பசிக்குதுன்னா கஞ்ச கொடுப்பான்.
எப்படி
கஞ்சி பெஞ்சு நெஞ்சு முடிச்சுட்டான் அவன் வாழ்க்கையே முடிச்சுட்டாங்க.
லஞ்சு
அவன் மடியில உட்கார வச்சு காரா பூந்திய மூக்குல விட்டான் பாருங்க.
காரா புந்திய மூக்கில் விட்டாரா?
மூக்குடா என்ன அதுலயும் தின்றான் நானே. நான் எவ்வளவு எங்க ஆனா தம்பி எங்க அப்பா கடைசி வரைக்கும் தீனியே வாங்கி கொடுத்தது இல்லை.
அப்படியா?
ஆமா ஆமா, இவ்வளவு பிள்ளைக்கு அவன் தீனி வாங்கி கொடுப்பான். ஒரு ரூபாய்க்கு பொறி வாங்கி நிலவாச பிள்ளைன்னு தெரு வீட்டுல வீசுவான். இந்த 12 பேர் அந்த பொறி எடுக்கிறதுலயே காலத்தை கழிச்சவங்க. இன்னைக்கு என் ஊர்ல வந்து பொறி குடும்பம் எதுன்னா என் குடும்பத்தை காட்டி விட்டுருவாங்க. பொறி பொறுக்குன குடும்பம் எதுன்னா
ஓ,
அவ்வளவு சந்தோஷமாகவும் அவ்வளவு மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்த வாழ்க்கை இருக்க.
ஆ ஆ
எப்போ கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி அவ்வளவு மகிழ்ச்சி. எங்க அண்ணங்களும் நாங்களும் வாழ்ந்த மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, அவ்வளவு மகிழ்ச்சி தம்பி.
ம் ஆகா.
எங்க பெரிய அண்ணி வந்தா செண்பகலட்சுமின்னு, அவ வந்த அன்னைக்கு தான் என் வீடு 7 கிளிசலா போனுச்சு.
ஆ ம்
நாங்க வாழ்ந்த வாழ்க்கை இருக்க கல்யாணம் பண்ணாதப்போ அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.
ம் ம் ஆ
என்ன செய்யறது, தாய்ப்பாலை குடிக்காம தான் நான் வளர்ந்தேன். ஆனா எங்க பெரிய அண்ணி வந்தா சார் செண்பகலட்சுமி, எங்க பெரிய அண்ணனுக்கு கல்யாணம் ஆனிச்சு.
ம் ம் ம்
எங்க பெரிய அண்ணன் தானே என்னை வளர்த்தான். அதனால முதல் இரவு அன்னைக்கு நான் போய் முன்னாடி படுத்து கிடக்கிறேன்.
எங்க ரூம்குள்ளையா?
ஐயா ஆமா தம்பி, சின்ன உண்டு பையன், எங்க அண்ணன் தான் நெஞ்சிலே படுத்து கிடந்தான்.
ஆ ஆ
என்ன ஒரு பூ கூமா போட்டு கிடக்குன்னு நான் போய் படுத்து கிடக்கேன். படுத்து கிடக்க எங்க அண்ணன் வந்து உட்காந்துருக்கான். எங்க அண்ணி ஒரு செம்பு என்னமோ தூக்கிட்டு வருது உள்ள.
ஆ
தூக்கிட்டு வந்து சொல்லா, ஏன் இது படுத்து கிடக்குன்னா எனக்கு லேசா காதுல உழுவுது.
ம் ம் ஆ
அப்ப மாத்திரம் எனக்கு காது நல்லா வேலை செஞ்சிச்சு.
ஆ
அது ஆனா நடுவர் அவர்களே, ஏதோ கெஞ்சிக்கிட்டு கிடக்குறான் எங்க அண்ணன், அது மாத்திரம் தெரியும்.
ஆ ஆ
ஏதோ கெஞ்சுதா, ஏ விடிய போகுது, விடிய எதுக்கு விடிய போகுதுன்னு கடைசி வரைக்கும் என் குடும்பம் விடிஞ்சதுல அவனுக்கு விடிஞ்சுதா என்னன்னு இது வரைக்கும் தெரியல. கடைசியில விடிய கால 6 மணிக்கு எங்க அண்ணி திரும்பிக்கிட்டு சொல்றா, உங்க அம்மா பண்ணி பல குட்டி போட்டது மாதிரி போட்டிருக்கா, இவளுக்கெல்லாம் கஞ்சி காய்ச்சி ஊத்துறதுக்கு நானா அவ கிடைச்சேன், அதனால எலி வலையா இருந்தாலும் நாளைக்கே தனி வலையா போயிடும்னு ஒன்னா இருந்த குடும்பத்தை ஏழா பிரிச்சுக்கிட்டு போன பெண்களால் அந்த குடும்பம் எப்படி பொறுப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கேள்வி.
ஆ ஆ ஆ நல்ல கேள்வி.
அந்த பாசம் ஈடு வருமா தம்பி? தாலாட்டம் தெரியல தம்பி. என்ன தாலாட்டம் என்ன தம்பி?
ஆ தாலாட்டு
என்ன நீங்க தான் சொல்லுவீங்க
உண்மையாகவே தாலாட்டு தெரியலையே. ஒரு காலத்தெல்லாம் குழந்தைய அப்படி துளியில் போட்டு அப்படி இழுத்து விட்டா அப்படி போய் இப்போ கிச்சனில் போய் சாம்பார் வச்சிருக்கான்னு பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து வாசலில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவான்.
ஆ அட ஆ.
இப்போ.